அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹு தஆலா நல்ல கல்வியோடு, நல்ல அமலோடு, நல்ல கொள்கையோடு, நல்லவர்களோடு நம்மை எப்போதும் வைப்பானாக. ஆமீன். அன்பான சகோதரர்களே, அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், அத்தவாது, பணிவு என்றால் என்ன சொல்கிறார்கள்? அன் ததஅ நஃப்ஸக் இன்தமன் தூனக ஃபி நிஅமத்தி துன்யா. உன்னை விட உலக அருட்கொடையில், உலக செல்வத்தில் யார் குறைவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் உன்னை நீ தாழ்த்தி கொள்ள வேண்டும், உன்னை நீ பணிய வைக்க வேண்டும். உன்னை நீ தாழ்த்தும் போது எந்த அளவு அவர்களுக்கு முன்னால் உன்னை நீ தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்றால், ஹத்தா துஅலிமஹு அன்னஹு லைஸ லக பிதுன்யாக அலைஹி ஃபத்லுன். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உலக செல்வத்தால், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய உலக செல்வத்தால் அவனை பார்க்கிலும் உனக்கு ஒரு மேன்மை இல்லை, உனக்கு ஒரு தனி சிறப்பு இல்லை என்பதை நீ அவனுக்கு உணர்த்த வேண்டும். அந்த அளவிற்கு உன்னை தாழ்த்தி அவனோடு நீ பழக வேண்டும். பிறகு சொன்னார்கள், வ அன் தர்ஃப நஃப்ஸக், நீ உன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். யாரிடத்திலே? ஐந்தமன் ஃபௌகக ஃபித் துன்யா, உலக செல்வத்தில் உன்னை விட யார் மேலாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னால் நீ உன்னை உயர்த்தி நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கண்ணியத்தை வெளிப்படுத்தி ஒரு கம்பீரத்தோடு, ஒரு கண்ணியத்தோடு, ஒரு மதிப்போடு நீ நடந்து கொள்ள வேண்டும். ஹத்தா துஅலிமஹு அன்னஹு லைஸ லஹு பிதுன்யாஹு ஃபத்லுன் அலைக். எந்த அளவுக்கு நீ உன்னை அவர்களுக்கு முன்னால் உயர்த்த வேண்டும் என்றால், அவர்களுடைய அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உலக செல்வத்தால் உன்னை பார்க்கிலும் அவர்களுக்கு தனி ஒரு சிறப்பு, தனி ஒரு மேன்மை இல்லை என்பதை நீ அவருக்கு உணர்த்துகின்ற அளவிற்கு நீ அவருக்கு முன்னால் உன்னை உயர்த்தி நடந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கூற்றை நாம் சற்று நிதானமாக புரிய வேண்டும். அதாவது பணிவு என்பது அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆர்வமூட்டிய, அவசியமாக்கிய ஒரு நற்பண்பாகும். பெருமை இது இப்லீசுடைய குணம், அல்லாஹுவிற்கு பிடிக்காது. இந்த பெருமை என்பது அல்லாஹுவிற்கு மட்டுமே தகுதியான தனி சிறப்பான குணம். இந்த பெருமை படைத்தவனாகிய ரப்புல் ஆலமீனாகிய ரப்புல் அர்ஷில் அதீமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தகுதியானது, உரித்தானது. அவனை தவிர மற்ற எல்லோரும் நாம் படைப்புகள், மஹ்லூக், படைக்கப்பட்ட படைப்புகள். நமக்கு பணிவுதான் தகுதியான ஒன்று.
இங்கே கவனியுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே பணிவாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல வசனங்களிலே கட்டளையிட்டிருக்கிறான் என்றால் இந்த பணிவு எவ்வளவு முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். நபிமார்களுடைய குணம் பணிவு, ரசூல்மார்களுடைய குணம் பணிவு, அவர்களுடைய வழியில் வந்த உலமாக்கள், சுலஹாக்கள், அதாவது மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அந்த நன்மக்களுடைய குணம் பணிவு. பெருமை, பகட்டு விளம்பரம் பேசுவது, தற்பெருமை பேசுவது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, தன்னை புகழ்வதற்கு மக்களை ஏவுவது, மக்கள் தன்னை புகழ்வதை கொண்டு மமதை கொள்வது, தன்னுடைய வஸ்துக்களை கொண்டு, ஆட்சியை கொண்டு, அதிகாரத்தை கொண்டு பெருமை அடிப்பது, இது அரசர்களுடைய, மந்திரிகளுடைய, பதவி மோகம் பிடித்தவர்களுடைய குணம். அல்லாஹு தாலா நம்மை இதிலிருந்து பாதுகாப்பானாக. ஃபிரௌனுடைய குணம் பெருமை அடிப்பது, காரூன் ஹாமானுடைய குணம் பெருமை அடிப்பது, அல்லாஹுடைய கோபமும் சாபமும் யார் மீது இறங்குகிறதோ அவர்களுடைய குணம் பெருமை அடிப்பது. அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. சரி, இந்த பணிவு என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த பணிவை நாம் எப்படி வெளிப்படுத்துவது, இந்த பணிவை நாம் எப்படி நமக்குள் கொண்டு வருவது, அதற்குத்தான் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே வழியை சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு செல்வந்தர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட கண்டிப்பாக உங்களது உறவுகளில், நண்பர்களில், குடும்பத்தில் ஏழையான ஒருவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஏழையை நீங்கள் பார்க்கும்போது அவரிடத்திலே எந்த அளவு அன்பாக, பண்பாக, பாசமாக, பணிவாக, நெருக்கமாக பழக வேண்டும் என்றால், அவருக்கு நீங்கள் எந்த அளவு பணிவிடை செய்ய வேண்டும் என்றால், இவரும் என்னை போன்றவர்தான் போன்று, இவரிடத்திலே இவ்வளவு செல்வம் இருந்து கூட அந்த செல்வத்தை எல்லாம் இவர், அதாவது அதை கொண்டு இவர் பெருமை பேசாமல், எனக்கு அவரை விட செல்வத்தில் குறைவான எனக்கு இவ்வளவு அதாவது பணிவாக பண்பாக என்னிடத்தில் இப்படி தாழ்வாக நடந்து கொள்கிறாரே என்று அவர் உணர வேண்டும். அதாவது அந்த ஏழைக்கு முன்னால் உங்களுடைய செல்வத்தை கொண்டு நீங்கள் பெருமை அடிக்கவில்லை என்கிற அளவிற்கு உங்களை நீங்கள் தாழ்த்த வேண்டும். உங்களை நீங்கள் அவருக்கு முன்னால் பணிய வைக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். இது ரொம்ப கஷ்டமான ஒன்று, ஆனால் இதை செய்தாக வேண்டும். அதுபோன்று உங்களிடத்திலே ஆட்சி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட அதாவது பதவியிலே ஆட்சியிலே குறைவான ஒருவர் இருப்பார். அவரிடத்திலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஆட்சியை கொண்டு அவர் எந்த விதமான பெருமையை தேடவில்லை என்கிற அளவிற்கு அவருக்கு முன்னால் நீங்கள் பணிந்து நடக்க வேண்டும். அப்படித்தான் உங்களிடத்திலே கல்வி இருக்கிறது என்றால், உங்களை விட கல்வியில் குறைவானவர்களிடத்திலே. இப்படி இது குறிப்பாக துன்யாவுடைய விஷயங்களில், மார்க்க விஷயங்களிலும் இதை நாம் கொண்டு போகலாம். இந்த மார்க்க நிஅமத்துகள் என்பது அல்லாஹ்விடத்திலே நாம் தகுதியை தேடுவதற்காக அல்லாஹ் கொடுத்த அருளை தவிர, மார்க்க மார்க்க ரீதியாக நமக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்துகள் கூட அதை வைத்து நாம் பெருமை அடிப்பதற்காக அல்ல, அதை வைத்து நாம் மக்களை விட தான் உயர்ந்தவன் என்று பீத்திக் கொள்வதற்காக அல்ல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. உங்களை நீங்களே பீத்திக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் அறிந்தவன் தக்வா உள்ளவர்கள் யார் என்று. நான் பெரியவன், அவர் பெரியவர், அவர் இப்படி, நான் இப்படி என்று உங்களை நீங்கள் பெருமை பேசுவதால் எதுவும் ஆகப் போவதில்லை. தக்வா அல்ல யாரிடத்திலே இருக்கிறது என்பதை அல்லாஹ் அறிந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தக்வா உள்ளத்திலே இருக்க வேண்டும், தக்வா உள்ளத்திலே இருக்க வேண்டும், தக்வா உள்ளத்திலே இருக்க வேண்டும் என்று. அதுபோன்று இந்த பணிவு என்பது நீங்கள் பிறரிடத்திலே அடக்கமாக, தன்னடக்கமாக, தாழ்வாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால், குறிப்பாக ஏழைகளிடத்திலே, எளியவர்களிடத்திலே, சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட அந்த மாதிரியான மக்களிடத்திலே. அதே நேரத்தில் யார் தன்னுடைய ஆட்சியை கொண்டு, அதிகாரத்தை கொண்டு, செல்வத்தை கொண்டு, தன்னுடைய மற்ற உலக வஸ்துக்களை கொண்டு பெருமையாக இருப்பாரோ, அவருடைய பெருமையை மண்டையில் தட்டி அந்த மண்டையிலிருந்து அந்த பெருமையை இறக்க வேண்டும். அதற்கு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அவரிடத்திலே அங்கே நாம் நம்மை தாழ்த்தக்கூடாது. உன்னை விட நானும் உயர்ந்தவன் தான், அல்லாஹ் எனக்கு தேவையான அளவுக்கு, எனக்கு தகுதியான அளவுக்கு எனக்கும் அருள் புரிந்திருக்கிறான் என்கிற அளவிற்கு அவருக்கு முன்னால் தலை நிமிர்த்தி கண்ணியமாக அந்த அல்லாஹ் கொடு அல்லாஹ் நமக்கு தனக்கு கொடுத்த அந்த செல்வத்தை கொண்டு பெருமைப்பட்டவனாக, அவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு ஏங்கி விடாமல், அவருடைய செல்வத்தை பெரிதாக நினைத்து விடாமல், ரப்புல் ஆலமீன் தனக்கு கொடுத்த அந்த செல்வத்தை கொண்டு பெருமைப்பட்டவனாக, அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியவனாக, அதிலே நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று உணர்ந்தவனாக, என்னை ரப்பு நல்ல நிலையில் வைத்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவனாக, அதை அவர்களுக்கு உணர்த்தி நாம் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த செல்வத்தால் இந்த ஏழையை விட, நம்மை விட குறைவாக இருக்கக்கூடிய இவரை விட எனக்கு எந்த விதமான தனி சிறப்பும் இல்லை என்பதை அந்த உயர்ந்தவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு நீங்கள் உணர்த்த வேண்டும். அந்த அளவு தலை நிமிர்த்தி கண்ணியமாக சுய கௌரவத்தோடு சுய மரியாதையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக சுருக்கமாக சொல்வதென்றால், நம்மை விட அந்த செல்வத்தில் குறைவானவர்களிடத்திலே பணிவாக, பண்பாக, அடக்கமாக அவர்களோடு தாழ்மையோடு நடந்து கொள்வது, நம்மை விட செல்வத்தில் உயர்ந்தவர்களிடத்திலே சுய கௌரவத்தை பேணி, சுய மரியாதையை பேணி நாம் நம்முடைய கண்ணியத்தை பாதுகாத்து நடந்து கொள்வது, அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் ஒரு அழகான பணிவின் வெளிப்பாடாகும், தவாதுடைய வெளிப்பாடாகும் என்று அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் கூறியிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த உபதேசம் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒன்று. நம்முடைய தீய குணங்களை நம்முடைய உள்ளத்திலிருந்து களைந்தெறிவதற்கும் நற்குணங்களை, அழகிய பண்பை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருவதற்கும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கும் இந்த உபதேசம் மிக பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ்விற்கு பிரியமான அந்த பணிவானவர்கள் ஆக்கி வைப்பானாக. ஒவ்வொரு தீய கெட்ட குணத்தை விட்டும் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் சான்றோர் கூற்றுடைய மற்றும் ஒரு தொடரில் உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.